ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், ஒரு டவுட் கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, button hole filling stitch போடும்போது நமக்கு வந்து த்ரெட்டு லூஸ் ஆகுது, அதுக்கப்புறம் நாட் வந்து மேலே போகுது, ஃப்ளவர் டிசைன் போட்டால் பட்டன் ஹோல் ஃபில்லிங்கே வரமாட்டேங்குது, அது எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அதுவும் இந்த வீடியோவில் கிளியர் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. ரெண்டு லைனை மேலே இருக்க லைன் வந்து ஃபஸ்ட் லைனாகவும் கீழே இருக்க லைன் வந்து செகண்ட் லைனாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் லைன்லேருந்து த்ரெட்டை எடுத்துகிட்டு வந்து மேலே ஃபஸ்ட் லைனுக்கு வந்து ஒரு ஸ்டிச் போட்டு அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். பேக் எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப நிதானமாக எடுத்துகிட்டு வரணும், ஃபோர்ஸாக இழுத்துறக்கூடாது. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம ஒரு லாக் போட்டுக்கிறோம். இப்போ வந்து அந்த த்ரெட்டை அப்படியே வந்து என்ன பண்ணுறோம், பக்கத்து லைனுக்கு கொண்டு போகிறோம். பக்கத்தில் எந்த ஸ்டிச்சும் கொடுக்கல, அந்த த்ரெட்டை கொண்டு வந்து லாக் செயின் போட்டதோட சரி. அப்புறம் ஃப மறுபடியும் ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு போய் கீழே நாட் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து ஒரு லாக் கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, மறுபடியும் அந்த லாக் செயினுக்கு அப்புறம் அந்த த்ரெட்டை கொண்டு போய் மறுபடியும் ஃபஸ்ட் லைன்லேயே லாக் கொடுத்து பேக் எடுத்துகிட்டு வரோம். பேக் எடுத்துகிட்டு வரும்போது அந்த நாட் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகணும், லூஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஃபிட்டாக இருக்கும். அப்புறம் பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போடுறோம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, குட்டி லாக் போடும்போது அந்த லாக் எனக்கு மேலே வந்துடுதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் குட்டியாக லாக் போட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக வந்து அது மேலே போகாமல் கரெக்டாக அந்த கோடு மேலேயே இருக்கும். ஸோ இது வந்து இப்போ கீழே வந்து நான் எப்படி அந்த த்ரெட்டை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப டைட்டாகவும் இழுக்கலை, ரொம்ப லூஸாகவும் விடலை, ஃபிட்டாக வச்சுருக்கேன். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் பேக்கில் வந்து நான் அதை கொடுத்துருக்கேன். சும்மா அந்த த்ரெட்டை சுற்றிட்டு அப்படியே பிடிச்சிருக்கேன். அந்த த்ரெட்டை ரொம்ப டைட்டாகவும் பிடிக்கல, ரொம்ப லூஸாகவும் பிடிக்கல. இந்த மாதிரி பிடிச்சிங்க அப்படின்னா மேலே வந்து அந்த த்ரெட்டை கீழே இழுக்கும் போது ரெண்டாவது லைனுக்கு அந்த நாட் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இழுத்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இதுக்கு முன்னாடி போட்ட ஃபில்லிங் ஃபுல்லாக வந்து லூஸ் ஆகிடும், த்ரெட்டு லூஸ் ஆகிடும். ஸோ அதனால் இடையில எக்காரணத்து கொண்டு த்ரெட்டை இழுக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாக இழுக்கக்கூடாது. இழுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லூஸ் ஃபிட் வரும். அது வந்து நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது, லூஸாக எதுக்கு வந்து த்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது வந்து இதனால தான். இடையில நீங்கள் ஏதோ ஒரு த்ரெட்டை வந்து ரொம்ப டைட்டாக இழுத்துடுறீங்க, அதனால் அதுக்கு பக்கத்தில் இருக்க த்ரெட்டெல்லாம் லூஸ் ஆகிடுது. ஸோ அதனால் எதுவுமே டைட்டாக இழுக்கக்கூடாது. ஆரம்பத்தில் எப்படி வந்து பக்குவமாக அந்த லூஸாக லூஸ் ஃபிட்டோட ஃபிட்டுன்னு போட்டு வரீங்களோ அதே மெத்தட்லேயே தான் கடைசி வரைக்கும் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் அந்த கீழே போட்டிருக்க லாக் செயின் வருது இல்லையா, இந்த மாதிரி வரக்கூடாது. ஏன் இப்படி வருது அப்படின்னா நீங்கள் அந்த கோடு மேலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணலை, அது மேலே மேலே எடுத்து கீழே லாக் கொடுக்கறது வந்து அந்த கோடு மேலேயே கொடுக்கணுங்கிறது அந்த கான்சன்ட்ரேஷன் நீங்கள் பண்ணலை. அதனால தான் வந்து இந்த மாதிரி அந்த நாட் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு வருது. இப்படி வரவே கூடாது. நம்ம மே கீழே எந்த லைனில் எடுக்கிறோமோ அதே லைன்லேயே முடிக்கும் போதும் இருக்கணும். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃப்ளவர் டிசைன் பற்றி கேட்டிருந்தாங்க. ஃப்ளவர் டிசைனை வந்து ஸ்டார்ட், அதாவது ஒரு எண்டுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த எட்ஜிலேருந்து நம்ம எடுக்கவே கூடாது எக்காரணத்துக்கு கொண்டும். Button hole filling stitch, shaded button hole stitch, striped button hole stitch, இது எதுவுமே வந்து நம்ம ஓரத்துலேருந்து எடுத்துகிட்டே வரக்கூடாது. ஓரத்துலேருந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஓரத்துலேருந்து வரும்போதும் கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் நல்லாவே போடுறவங்களா இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள், எல்லாமே சூப்பராக கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு ஓரத்துலேருந்து போட்டால் எந்த மாதிரி மிஸ்டேக் வருதுன்னு நான் காட்டுறதுக்காக தான் இந்த ஃப்ளவரோட பெடல்ஸில் போட்டுட்ருக்கேன். ஸோ பாருங்கள், அந்த கடைசியாக எட்ஜு வந்து எந்த பக்கம் வந்து முடிஞ்சிருக்குன்னு பாருங்கள். கீழே வரல, கிராஸாக போய் சைடில் வந்து முடிச்சிருக்கேன் எண்டு நாட்டு. ஸோ இந்த மாதிரி எக்காரணத்து கொண்டு போட்டுறாதீங்க. இப்போ நான் கரெக்ட் மெத்தட் சொல்கிறேன் பாருங்கள். சென்டர்லேருந்து எடுத்து ஒரு ஆஃப் முடிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கீழே இருக்கிறது செகண்ட் லைனாகவும் மேலே இருக்கிறது ஃபஸ்ட் லைனாகவும் எடுத்துக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் ஃபுல்லாக போடணும். ஒரு ஆஃப் வந்து முடிச்சுட்டு எண்டு not போட்டுக்கணும். அந்த கீழே இருக்கிற அந்த நாட் வந்து கரெக்டாக அந்த ஈவனாக இருக்கணும். இப்போ செகண்ட் ஆஃப் முடிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃபும் முடிச்சுட்டு நம்ம எண்டு not போடுறோம். ஸோ இவ்வளவே தான். இதுக்கு மேலே நீங்கள் பீட்ஸ் கொடுக்கலாம் அவுட்லைனுக்கு, இல்லை ஜரி த்ரெட் கொடுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ எண்டு not போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பாருங்கள். இது கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ரெண்டாவது கரெக்ட் மெத்தட் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ராங் மெத்தட் வந்து கிராஸாக போகுது பாருங்கள். இப்போ மறுபடியும் நான் ஸ்ட்ரைட் மெத்தட் ரெண்டாவது டைமும் போட்டு காட்டுறேன். நான் ஃப்ரேமை எக்காரணத்து கொண்டு ரொட்டேட் பண்ணல, என் ஹேண்டை தான் மாற்றி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஸ்டாண்டை சுற்றாமல் ஹேண்டை மட்டும் நீடியில் மட்டும் திருப்புறது எப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்க்காதவங்க ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிக்க போகிறோம். ஸோ இதே மாதிரியே தான் கீழே வரும்போது கு ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்கணும் அந்த நாட்டு. மேலே வரும்போது கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை முடிக்கிறதுக்கு. ரொம்ப ஒன்று மேலே ஒன்று போடக்கூடாது மேலே பொறுத்த வரைக்கும். கீழே வேணால் ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக ஈவனாக வந்துருச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், முடிச்சாச்சு. ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.